இவ்வளோ நேரம் ஆகுது, எப்பயும் சீக்கிரமாக வந்துடுவா. இந்த சின்ன பொண்ணு இன்னும் ஆளை காணுமே. வருவா வருவான்னு பார்த்து தோசையை சுட்டு சாப்பிட்டு கூட வந்துட்டோம், இன்னும் சாப்பாடு எடுத்துகிட்டு வரலையே. பேசாமல் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுடலாம், கிளம்பிடலாமா? அப்புறம் அதுக்கும் வந்தால் கத்துவா, ஒரு பத்து நிமிஷம் இருக்க முடியாதா, ஹோட்டலில் வாங்கி சாப்பிடணுமா, வேலை இல்லாதையா இருக்கேன் அப்படின்ட்டு. பார்க்கலாம், இன்னொரு பத்து நிமிஷம் பார்க்கலாம், வரலன்னா கிளம்ப வேண்டியது தான். பைக்கை தொடச்சி கிடச்சி எல்லா வேலையும் முடிச்சாச்சு, இன்னும் ஆளை காணுமே அவ.
என்னங்க?
வா சின்ன பொண்ணு. என்ன சின்ன பொண்ணு இவ்வளோ லேட்டாக வந்திருக்க? என்னைக்கு ஆஃபீஸ் சீக்கிரமாக போகணும்னு நினைக்கிறேனோ அன்றைக்கி தான் லேட்டாக அனுப்புறியே நீ.
இல்லைங்க, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வியாபாரம் முடிய கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் சாமான் மலை தொலைக்கி போட்டு வரதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. சரி சரி வாங்க, சாப்பிட்டு சாப்பாடு போட்டு தரேன், கிளம்புவீங்க.
இல்லை இல்லை, சாப்பிட்டு நான் தோசையை ஊற்றி நீ போய் லஞ்ச் பேக்கில் சாப்பாடை மட்டும் போட்டு எடுத்துன்னு வா சீக்கிரம், நேரம் ஆயிடுச்சு.
என்ன சாப்பிட்டீங்க? சட்னி கிட்னி எதுவுமே அரைக்கலையே, வீட்டில் எதுவுமே இல்லை. என்ன சாப்பிட்டீங்க? தோசை என்ன ஒரு தோசையை சாப்பிட்டீங்க?
அதான் முட்டை இருந்துச்சுல, முட்டையை ஊற்றி சாப்பிட்டேன்.
அப்படியா? சரி சரி இருங்க, அஞ்சு நிமிஷம் இருங்க, சாப்பாடு போட்டு எடுத்துன்னு வந்துடுறேன். பைக் எங்க?
இப்போ தான் தொடச்சி அந்த சைடு நிறுத்தி வச்சிருக்கேன். நீ சாப்பாடு போட்டு கொடுத்தனா நான் கிளம்பிட்டு லேட் ஆயிடுச்சு.
சரி சரி இருங்க, வந்துடுறேன்.
எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போகிறோம்னு நினைக்கிறோமோ அன்றைக்கி தான் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுது.
என்னங்க இந்தாங்க சாப்பாடை போட்டு எடுத்துன்னு வந்துட்டேன்.
குடு குடி சின்ன பொண்ணு, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. போயிட்டு வரேன் சின்ன பொண்ணு.
சரி சரி பார்த்து போயிட்டு வாங்க. எனக்கு நான் உடம்பு முடியலனா கூட இந்த மனுஷன் ஒரு தோசையை சுட்டு தட்டான்னு கேட்டதே கிடையாது. ஹோட்டலில் வாங்கிட்டா ஹோட்டலில் வாங்கிட்டான்னு வருது. இன்னைக்கு என்னடானா வீட்டில் ஆள் இல்லாத முட்டை தோசை ஊற்றி சாப்பிட்டாரமே. வரட்டும் சாயந்தரம் இருக்கு அவருக்கு. நம்ம போய் சாப்பிட்டு நூறு நாள் வேலைக்கு கிளம்பலாம், அப்புறம் டைம் ஆகிடும்.
ஒரு வழியாக எப்படியோ எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு இந்த மனுஷனை கொஞ்சம் சீக்கிரமாக அனுப்பலாம். நைட்டெல்லாம் கொசுக்கடியில் தூங்கி கூட இருக்க மாட்டாரு, தூங்கி எழுந்து வரட்டும், அப்புறம் நம்ம வேலையை பார்த்துக்கலாம்னு பார்த்தா இந்த சாப்பாட்டை வச்சு குழம்ப வச்சு எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு எப்போ நேரம் ஆகி போச்சு. இதுக்கு மேலே இந்த பிள்ளைங்களை ஸ்கூலில் அனுப்பிட்டு தான் கிளம்பணும். சாப்பாடெல்லாம் போட்டு வச்சாச்சு. இந்த பிள்ளைங்களை துரத்திட்டு நம்ம வீட்டை பூட்டிட்டு இந்த மனுஷனுக்கு சாப்பாடு எடுத்துன்னு போய் கொடுக்க வேண்டியது தான். அவர் வேற எப்படி இருந்தாலும் எதனா ஒரு வேலையை செய்யாமல் வரமாட்டார். அது வரையும் பட்னியாக கிடந்துட்டு வருவார். எப்படியும் தோட்டத்தை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்னு வர நம்ம கடையாண்டு இருந்தால் அவர் சாப்பிட்டு தோட்டத்தை போய் பார்த்துட்டு வந்து கொஞ்ச நேரம் வீட்டில் தூங்கி எழுந்து வரட்டும். நைட்டெல்லாம் தூக்கம் இருந்திருக்காது வேற. இதெல்லாம் இந்த பிள்ளைங்களை துரத்தணும், அப்போ தான் நம்மளுக்கு எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி. சாப்பிட்டு போய் டிஃபனை கிஃபன் எல்லாம் கட்டி கொடுத்துட்டோம். போய் அரை ஹவர் ஆகுது, இன்னும் பெட்ரூம் விட்டு வெளியே வரல. அப்புறம் ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு கத்தத்துக்கு மட்டும் நல்லா கற்று வச்சிருக்காங்க. தினமும் அஞ்சு பத்துன்னு வாங்கின்னு போதுங்க. வாங்கின்னு போய் என்னென்ன வாங்கி கண்டதை வாங்கி தின்னதுங்களோ தெரியல. இனிமேல் பிள்ளைங்களுக்கு காசு கொடுக்குற வேலையே இருக்கக்கூடாது. எதனா ஒன்று நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துடணும். ஆளாளுக்கு ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்தா பிரேக் டைமில் சாப்பிட்டுப்பாங்க. என்னைக்கு என்னைக்கு செஞ்சதெல்லாம் அந்த பேக்கரியில் விற்கிறானுங்களோ, கடையில் என்னைக்கு என்னைக்கு எந்தெந்த எண்ணெயில் செஞ்சாங்களோ தெரியல, கண்டதை வாங்கி தின்னுட்டு வயிறு வலி அப்படி இப்படின்னு. இனிமேல் காசே கொடுக்கக்கூடாது. அதுக்கு பதில் எதனா ஒன்று செஞ்சு கொடுத்துடணும் ஸ்நாக்ஸுக்காக. நம்மளும் அங்கே போய் சாப்பிட்டுப்போம். சாப்பாடு நிறைய தான் போட்டு வச்சிருக்கோம் கேரியில். முதல்ல இந்த பிள்ளைங்களை போய் ஒரு குரல் கொடுத்துட்டு இவங்க வீட்டை விட்டு கிளப்பினாதான் நம்மளுக்கு எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி. இன்னும் அழக்கானோம், என்னதான் உள்ள பண்ணுவாங்களோ தெரியல அண்ணனும் தங்கச்சியும். ஏ மக்கா, அஜய், கனி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? வெளியே வரீங்களா இப்போ இல்லையா? டைம் ஆகுது பார்த்தீங்களா? கூப்பிட்ட குரலுக்கு ஒரு குரல் கொடுத்துட்டா அதிசயம் தான். நாலஞ்சு கத்து கத்தாத என்னன்ற குரலே வராது. கனி என்னதான் பண்ணுவ? கிளம்புறதுக்கு தான் இவ்வளோ நேரம்னு பார்த்தா பேக் உள்ள அரை உரா தலையை விட்டுனுக்குற, என்னதான் பண்ணிட்டு இருக்க? இருடா உன்ன மாதிரியா உன்னையும் பைத்தியமாக குளிச்சுட்டு பேக் ஏற்றணும் கிளம்புறதுக்கு. நான் ஒழுங்காக குளிக்க வேணாவா? தலையை வாரிட்டு எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது அதெல்லாம் செய்ய வேணாவா? நைட்டு உட்காந்து ஹோம்ஒர்க்லாம் எழுதுனேன், அந்த நோட்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்துன்னு இருக்கேன். உன்ன மாதிரியா எது என்ன எல்லா நோட்டையும் வீட்டில் வச்சுட்டு அங்கே போய் நான் ஹோம்ஒர்க் எழுதிட்டு நோட்டை மறந்துட்டு வந்துட்டேன்னு போய் சொல்கிறதுக்கு என்ன என்னையும் என்ன உன்ன மாதிரி நினச்சிட்டியா என்ன?
பாரு கனி, இந்த மாதிரி திமிரா பேசியிருந்தேன்னா நான் விட்டு போயினே இருப்பேன். நான் இப்போ எதனா உன்னை கேட்டேன்னா ஏன் டைம் ஆயிடுச்சுல்ல பட்டுன்னு வா போகலான்னா கடுப்பேற்றிட்டு இருக்கேன். நான் என்ன உன்ன மாதிரி லேட்டாக கிளம்பிட்டு இருக்கேன்? கிளம்புறதும் லேட்டு. அங்கே வந்து ஆயா மாதிரி யார் யாரை பார்க்குறே அவங்களெல்லாம் கதை பேசியும் பொறுமையாக வந்து நிற்கிறேன். இந்த அம்மா ஏன் தான் என் உயிரை வாங்குதோ தெரியல. என்ன உன்னை கூட்டின்னு போ உன்னை கூட்டின்னு போன்ட்டு உன்னை கூட்டின்னு போகிறதுக்கு பதில் இந்த ஊரையே கிளப்பி கூட்டின்னு போயிடுவேன் நான். போ. நம்மளும் கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுறோமோ? எல்லாம் கிளம்பிட்டவா போகலாம், அப்படியே ஓவராக பண்ணுவேன். நீ கிளம்புனாலும் சரி கிளம்பலனாலும் சரி, நீ வரையோ இல்லையோ எனக்கு தெரியாது. பேக் உள்ளே தலையை விட்டு நீங்கள் உட்காந்துன்னு நான் போகிறேன், அவ்வளோதான். இந்த பக்கோடாவை கொடுத்தா அதுக்கு ஒரு டப்பாவில் போட்டுன்னு கிளம்புவாங்கன்னு பார்த்தா இன்னும் என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. உள்ள சாப்பாடு கீப்பாடுன்னு மொத்தத்தையும் கட்டி கொடுத்துட்டேன். வாட்டர் பாட்டில் தண்ணி கூட பிடிச்சி கொடுத்துட்டேன். அதை எடுத்து பேக்கில் வச்சு வர எவ்வளோ நேரம் தெரியல இந்த பிள்ளைங்களுக்கு. மக்கா வெளியே வரீங்களா, நான் உள்ள வரட்டுமா? ஒரு குரல் கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க. இதோ வரமா, நீ இங்கே நின்றுட்டு அம்மா கத்தின்னு இருக்காங்க, அப்புறம் உன்னால நான் திட்டு வாங்கலாம் விரும்புகிறேன், நான் கிளம்புறேன். என்ன மக்கா எல்லாத்தையும் ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அதை எடுத்து பேக்கில் வச்சு வரதுக்கு இவ்வளோ நேரமா? அப்புறம் நேரம் ஆகுதுன்னு மட்டும் கத்துறதுக்கு நல்லா கற்று வச்சிருக்கீங்க. அம்மா என்ன எதுவும் சொல்லாத, நான் எப்போ கிளம்புனேன் தெரியுமா? நான் நின்று இருக்கேன் நின்றுன்னு இருக்கேன், பேக்கில் அரை உரை தலையை விட்டுன்னு இருக்கிறேன். கேட்டால் நோட்டை செக் பண்ணுறாளா, அதெல்லாம் முன்னாடியே பார்த்து வச்சுக்க தேவையில்லையா? இந்த டைமில் தான் கடுப்பேற்றிட்டு இருக்கா. ரோட்டெல்லாம் போகிறவங்கிட்டலாம் பேசின்னு எவ்வளோ பொறுமையாக வர தெரியுமா? இதனால் எனக்கு தான் டைம் ஆகுது. இன்னொரு வாட்டி நான் கூட்டினே போக மாட்டேன். வராமல் இருந்தால் நேராக என் கூடயே வரணும்னு சொல்லுங்கள். யார் யார் என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்துக்கும் பதில் சொல்லின்னு வழியெல்லாம் கதை பேசின்னு வராமா, இதுக்கே லேட் ஆகி போயிடுமா. அம்மா சும்மாவே சொல்கிறாம்மா, யாருன்னா எதனா கேட்டால் அதுக்குன்னு அமைதியாக வந்துட முடியுமா? அதனால தான் பதில் சொல்லிட்டு வந்தேன். இருந்தாலும் நீ உனக்கு வாய் ரொம்ப அதிகம் தான். இத்தோட அண்ணா கூடயே போயிட்டு கூடயே வரணும். ரோட்டெல்லாம் கதை பேசின்னு போனா கிளம்புறது இந்த டைமுக்கு தான் கிளம்புறேன். அந்த பையன் எப்போ கிளம்புன்னு சொல்கிறான். ஒழுங்கா வாங்க. இத்தோட காசு அஞ்சு பத்துலாம் கேட்குற வேலை வேண்டாம். இதோ பக்கோடா செஞ்சு வச்சிருக்கேன். ரெண்டு பேரும் ஒரு குட்டி பாக்ஸ் எடுத்து போட்டுட்டே போங்க. பிரேக் டைம்ல சாப்பிட்டுக்கோங்க. கண்டதை வாங்கி தின்னாதீங்க. காசை வாங்கி போய் கண்டதை வாங்கி தின்னுட்டு வயிறு வலின்னு வேண்டியது இதே வேலையா போச்சு. வர காலம் வெயில் காலம் வேற. அப்புறம் வயிறு வலின்னு சும்மா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு சுற்றி இருக்கக்கூடாது. கண்ட கண்ட மாத்திரையை போட்டால் வயிறு தான் கெட்டு போகும். ஒழுங்கா இருக்கணும் நம்ம தான். அம்மா பக்கோடெல்லாம் சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். மத்தியானத்துக்குள்ளே ஆறி போயிடும். நீ கொடுத்தனா நான் சூடாக சாப்பிடுவேன். எதனா காசை கொடு, நான் போய் கேன்டீன் எதனா சூடாக வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். ஆமாம் ஆமாம், நான் காசை கொடுத்தா நீ அப்படியே வாங்கி போய் சூடாக சாப்பிடுவேன். எனக்கு சுட்டதையோ சூடு பண்ணி தருவாங்க, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றேன். இனிமேல் அதெல்லாம் சாப்பிடாத. நீ தான் அவ கூட பரவாயில்ல, அடிக்கடிக்க வயிறு வலின்ற. வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வெயில் என்னடானா இப்படி மண்டியை திறக்குது. ஆனால் கண்டதை வாங்கி தின்னுட்டு வயிறு வலினா உன் ஹாஸ்பிட்டல் குடும்பத்துக்கே சரியா போகுது. இன்னொரு வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்ட மாட்டேன், ஒன்றும் கூட்டு போக மாட்டேன். ஒழுங்காக தரதை சாப்பிட்டு ஒழுங்காக இருக்கிற வழியை பாருங்க. நான் என்ன வீட்டில் எதுவும் செஞ்சு தர மாட்டேன், காசும் கொடுக்க மாட்டேன். நான் சொல்கிறேன், எதனா செஞ்சு தரேன், அதை எத்தனை போய் சாப்பிட்றேன்னா ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்க. வேணும்னா எத்தனை போயிடலன்னா போ, காசும் கிடையாது ஒன்றும் கிடையாது. <laughs> அசிங்கப்பட்டான் அஜய். நம்ம போய் ஒரு பிட்டை போடலாம் இதுக்கு மேலே. அம்மா நீங்கள் ரொம்ப நல்ல வேலை பண்ணியிருக்கீங்க. கேன்டீனில் வரதெல்லாம் இப்போலாம் நல்லாவே இருக்க மாட்டேங்குதும்மா. இனிமேல் இதே மாதிரி எதனா செஞ்சு கொடுத்துருங்க. நான் எடுத்துன்னு போகிறேன். என்ன அவனுக்கு வேணா கட்டி போட்டோம்மா, நான் எடுத்து போட்டுக்கிறேம்மா பாக்ஸில். ஆ இது நல்ல பிள்ளைக்கு அழகு. அதை பற்றியா எவ்வளோ தங்க மாட்டேன் எடுத்துக்கிறேம்மா, இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. நீ கண்டதை வாங்கி தின்ற, இதை மட்டும் எதுவும் போக மாட்டேன்ற. நல்ல பிள்ளைடா. ஆனா நீ என்ன கடைசியில் நம்மளுக்கு ஒன்றுமே மிஞ்சாது போலவே. ஏ கனி கொஞ்சம் வை, நானும் சாப்பிடுவேன். மொத்தத்தையும் நீயே வாரி போட்டுக்காத பேக்கில். ஏல எனக்கு போதும், வேணும்னா நீயும் போய் பாதி போட்டுக்கோ. டைம் ஆகுது, சீக்கிரம் எடுத்து போட்டுன்னு வா போகலாம்.
இவ்வளோ நேரம் லேட் பண்ணுறதெல்லாம் நீ இப்போ டைம் ஆகுது சீக்கிரமா போகலான்னு என்ன கூப்பிட்றியா? போ, நான் ஒன்றையும் அடி மேலே அடி வச்சு நடக்க மாட்டேன். முதல்ல விறுவிறு நடு, நான் அஞ்சே நிமிஷம் ஸ்கூலில் இருப்பேன். நீ அஞ்சு மணி நேரம் ஆனாலும் ஸ்கூலில் இருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு பொறுமையாக அடி மேலே அடி வச்சு தரைக்கும் நட வலிக்காமல் காலுக்கும் வலிக்காமல் பொறுமையாக நடந்து வர்றது நீ தான். போய் நேரு போ, நான் வரேன். அம்மா பேசி இருக்காதீங்க, கடை கடன்னு எடுத்து அந்த பக்கோட நாள் இருக்குது, பேக்கை எடுத்து போட்டு கிளம்புங்க. அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்துன்னு போகணும். நைட்டெல்லாம் கொசு கடியில் தூங்கி கூட இருக்க மாட்டார். போய் அனுப்புனாதான் வந்து படுத்து தூங்கி எழுந்துட்டு வரட்டும். கொஞ்சம் வேலை இருக்குல்ல, கடையை போட்டாச்சு, நீங்கள் மேலே எல்லா வேலையும் அம்மாக்கு ஒத்தாசையும் நீங்கள் செய்யணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி சண்டை போகிறதெல்லாம் நிறுத்திட்டு வீட்டு வேலை செய்யறத பாருங்க. ரெண்டு பேரும் கிளம்புங்க இப்போ. சரிங்கம்மா, போயிட்டு வரோம்மா. வாடி நின்னியா வாயே பார்த்துட்டு இருப்பா, போகலாம் வாசிக்கிறோம். சரி சரி பாய், பார்த்து போயிட்டு வாங்க என்ன. பாய்மா. கிச்சனில் எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. சிலிண்டர் கிலிண்டர் மொத்தத்தையும் ஆஃப் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான், கதவை பூட்டிட்டு போக வேண்டியதுதான். கதவை கிதவை பூட்டியாச்சு. சாமான்லாம் கூட எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். நேற்று அப்படி தான் கதவை பூட்டிட்டு மறிக்கும் மொத்த சாமானும் வெளியே வெஞ்சுது. மறுபடியும் கதவை திறந்து வச்சோம். இன்னைக்கு எப்படியோ ஒரு ஒழுங்காக செஞ்சிட்டோம். அவ்வளோதான். கடை கடன்னு அந்த மனுஷனுக்கு எதுவுமே சாப்பாடு போட்டு நம்மள சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கடை வியாபாரத்தை பார்த்தா அந்த மனுஷன் கழனி காட்டை பார்த்துட்டு வந்து தூங்கி எழுந்து வரட்டும். அப்புறம் நம்ம வந்து வீட்டு வேலையை பார்த்துக்கலாம். துணி தான் துவைக்க வேண்டியது இருக்கு, என்ன பண்ணுறது தெரியல.
என்ன இந்த உமா இவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் ஆளையே காணுமே. ஆஃபீஸ் கிளம்பி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. பிள்ளை கூட போயிடுச்சு ப்ளே ஸ்கூலுக்கு. இவ்வளோ ஆளை காணுமே. இவ சாப்பாடு எத்தனை வருவா எத்தனை வருவான்னு பார்த்தா நம்ம நாளைக்கு கூட போக முடியாது சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு பேசாமல் கிளம்பிடலாமா?
இங்கே தான் இருக்கியா? நான் உன்னை வீடு ஃபுல்லாக தேடிட்டு வந்தா நான் என்ன பண்ண சொன்னால் நீ என்ன பண்ணி வச்சிருக்க? சுனில்,
என்ன உமா வாயெல்லாம் அதிகமாக வந்துட்டு இருக்கு? எவ்வளோ நேரம் ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுது, என்ன நேரத்துக்கு வந்திருக்க?
அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நேரம் ஆகிறதெல்லாம் நான் என்ன பண்ண சொன்னால் நீங்கள் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
என்ன உமா ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுதுன்னு இருக்கேன், குதர்க்கமாக பேசிட்டு இருக்க. எது பேசணும்னாலும் ஸ்ட்ரைட்டாக பேசேன், இல்லைன்னா நான் கிளம்புறேன், சாப்பாடு கூட வேணாம் எனக்கு.
என்ன அப்படியே நைஸாக எஸ்கேப் ஆயிடலான்னு பார்க்குறீங்களா? நான் என்ன பண்ண சொன்னால் நீங்கள் என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்குறதுக்கு அர்த்தம் புரியலை. நான் என்ன சொன்னேன்? போரை போடுங்க நான் வீட்டு பக்கத்தில். நீங்கள் என்ன கிணறு தோண்ட ஆளை கூப்பிட்டுங்கிறீங்களாமே?
அதான் விஷயமா அப்படின்னு நேரடியாக சொன்னால் கே தெரிய போகுது. உனக்கு யார் சொன்னது?
ஆமாம் ஆமாம், அதுதான் விஷயம். நீங்கள் சொல்லலைன்னா எனக்கு தெரியாதே போயிடுமா என்ன? எனக்கு இந்த ஊர் இல்லை, பக்கத்து ஊரில் கூட ஆள் இருக்குது. என்ன இப்போ நடந்தாலும் எனக்கு தெரியாது இருக்கவே இருக்காது.
ஆமாம் ஆமாம், இந்த ஊர்லேயும் இருக்கும், பக்கத்து ஊர்லேயும் இருக்கும், எல்லா ஊர்லேயும் இருக்கும். ஊரை சுற்றத்தையே வேலை வச்சிருந்தேன்னா எல்லா ஊரையும் ஊர்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. நான் இன்றைக்கெல்லாம் போய் ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு வந்தால் நீ ஜாலியாக சுற்றின்னு இருக்கிற, நூறு நாள் வேலைக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்ட்டு. பின்ன ஊரெல்லாம் எது நடந்தாலும் உனக்கு தெரியாது இருக்குமா என்ன? ஊருக்கு எது தெரியாது இருந்தாலும் சரி உனக்கு தெரியும்.
என்ன கேட்டுட்டு இருந்தால் வாயை மூடிட்டு இருக்கீங்க? எதுனா பதில் சொல்கிறீங்களா இல்லையா?
உமா போர் போடுறது மேட்டர்லாம் கிடையாது. சும்மா ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அதை போட்டு ரெடி பண்ணுறதுக்கு காசு தண்டம் செலவழிக்கணும். அதனால தான் கிணறு தோண்டிட்டா எந்த செலவும் இல்லாத இருக்கும்ல. நீ கூட சொன்னல போரை போட்டால் கரண்ட் பில்லாம் யார் கட்டுவாங்கன்ட்டு. எந்த செலவும் இல்லை பாரு, ஒரே அடியாக கிணற நோண்டிட்டுமானா கரண்ட்டு பில்லும் இல்லை, எதுவும் இல்லை, ரிப்பேரும் ஆகாது. அதனால தான் கிணற தோண்டலான்ட்டு பிளான் போட்டு கிணறு தோண்ட ஆளை கூப்பிட்டேன். இதில் என்ன தப்பு?
போரை போட்டால் கரண்ட் பில்லு கட்டுறது இருக்கு, கிணறு தோண்டினா தண்ணியை யார் இறைப்பாங்க? இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் இல்லை. என்ன ஆஃபீஸ் போகிறது லீவு போட்டுட்டு தண்ணி இறைக்கிற வேலையை செய்கிறீங்களா? நான் சொன்னால் சொன்ன வேலையை செய்யுங்க, இன்னொரு வேலையை எதுக்கு செய்வீங்க? கிணறெல்லாம் தேவையில்லை, ஒழுங்காக போரை போகிற வழியை பாருங்கள். இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இப்போ என்ன உமா, உனக்கு போரை போடணும் அவ்வளோதானே? அவ்வளோதான் ஒரு போரை போட்டுட்டு வீட்டுக்கு எல்லாம் கனெக்ஷன் கொடுத்துட்டு வெளியே ஒரு குழா போட சொன்னா தானே, அவ்வளோதானே? ரெண்டு நாள் இரு, அதில் போட்டுடுறேன். இல்லைன்னா நாளைக்கே ஆளெல்லாம் வர சொல்லி போட வச்சிடுறேன். ஆனால் ரிப்பேர் ஆச்சுன்னு வந்து என்கிட்ட சொல்லக்கூடாது. ரிப்பேர் ஆனாலும் அதை நீ தான் ரெடி பண்ணிக்கணும், புரியுதா? அப்புறம் வந்து இப்போ ஆ ஆண் எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு பின்னாடி வந்து காசை கேட்டீங்கன்னா தர முடியாது, இப்போவே சொல்லிடுறேன்.
போரை போடுற வேலை மட்டும்தான் உங்களுக்கு. ரிப்பேர் ஆச்சுன்னா உங்களை காசெல்லாம் கேட்க மாட்டேன் நான். அந்த போர் ரிப்பேர் ஆகிறதுக்குள்ளே அதுலேருந்து வர வருமானத்தை வச்சே நான் அதை ரெடி பண்ணிப்பேன். அதை விட டபுள் லாபமும் நான் சம்பாதிப்பேன். அந்த அளவுக்கு திறமை எனக்கு இருக்குது. போரை போகிற வழியை மட்டும் பாருங்கள் நீங்கள்.
என்னத்தையோ பண்ணு, அதான் சொல்லிட்டுல போடுறேன்ட்டு. இதுக்கு மேலே என்ன பேசிட்டு இருக்க? சாப்பாடு எடுத்துட்டு வந்தியா இல்லை நான் ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்டுமா?
ஆ போவீங்க போவீங்க, ஏமாந்தா எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. என் நேரம் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுங்க. வீட்டில் ஆகிற செலவை விட டபுள் மடங்கு ஆகும். இது இப்படிலாம் இருந்தால் ஒன்றும் குடும்பம் பண்ண முடியாது. ஒழுங்காக வாங்க, எடுத்துன்னு வந்ததை சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்பி போகிற வழியை பாருங்கள். மத்தியானம் கேன்டீனில் சாப்பிட்றீங்களா, அப்புறம் என்ன காலையில் ஹோட்டலில் கேட்குதா? ஒழுங்காக வந்து சாப்பிடுங்க வாங்க. பிள்ளை எங்கே முதல்ல?
எவ்வளோ நேரம் கழிச்சு கேட்குற பருப்பு இல்லையே. அது சரி, இப்பயாவது கேட்டி அது வரையும் சந்தோஷம். பிள்ளை எங்கே போச்சுன்னு இப்போ நான் கேட்கணும்னு தோணுச்சு உனக்கு. பக்கத்து வீட்டு புள்ள ப்ளே ஸ்கூலுக்கு போச்சு, நானே கூட்டின்னு போகிறேன் கிழிஞ்சி. சரி மேகியை கிண்டி கொடுத்தேன், சாப்பிட்டா. நான் போகிறேன் பார்க்க கூடியன்னு சொன்னேன், அதனால அவளுக்கு அவள் கூடயே அனுப்பி வச்சுட்டேன். சரி வா சாப்பிட்டு கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுது.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். அதை வந்துட்டு இதை வந்துட்டுன்ட்டு நேற்று மாதிரி கடுப்பேற்றாதீங்க. கண்ணாடி எத்துன்னு வா, அது எத்துன்னு வான்ட்டு மொத்தத்தையும் எத்துன்னு வாங்க. நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டு கிளம்புங்க. அப்புறம் அதை வந்துட்டு இதை வந்துட்டுன்னா எதுவும் என்னால் தந்து தர முடியாது.
சரி போ, முதல்ல சாப்பாடு எடுத்து வை. நூறு நாள் வேலைக்கு இன்னும் டைமே ஆகலை. இந்த மனுஷனுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு ஓடிட்டாரு. இந்த பையன் எப்பயோ கிளம்பி போயிட்டு இருக்கான் ஆஃபீஸ்க்கு. வீட்டெல்லாம் பூட்டியாச்சு. கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு யாருன்னா போனால் அவங்க கூடயே போக வேண்டியது, அங்கே போய் தனியாக உட்காந்துன்னு இருக்கணும் போனாலும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எங்கள் வீடியோ தினைக்கும் நாலு மணிக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நாலு மணிக்கு எங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாத பாருங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
முக்கியமான ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட கண்டினியூ உங்களுக்கு வேணும்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.